உலகிலேயே மூன்று கால்களுடைய முனிவர் என்று போற்றப்படும் சிறப்பு வாய்ந்த பிருங்கி ரிஷி முனிவர் சிவபெருமானை தவிர வேறு தெய்வத்தை வழிபடக்கூடாது என்ற கொள்கை கொண்டவர். இவர் நாள்தோறும் சிவனை வழிபட்டு வந்தார். இவர் அருகில் உள்ள அம்பாளை கண்ணெடுத்தும் பார்க்கறதில்லை. இதை கண்ட சக்தி சிவனிடம் முறையிட்டாள். நாம் ஒரே உருவமாய் நிற்போம் என்று கூறி அம்மையப்பனாய் நின்றனர். அன்று பூஜைக்கு வந்த பிருங்கி ரிஷி அம்மையும் அப்பனும் ஒரு உருவமாய் இருப்பதைக் கண்டு யோசித்து பின்னர் வண்டு உருவை எடுத்து அம்மையப்பரின் தொப்புள் வழியை துளையிட்டு சிவனை மட்டும் வலம் வந்தார். இதை கண்ட சினமுற்ற அம்மை பிருங்கி ரிஷியின் உடற்பாகத்தில் உள்ள தனது கூறாகிய சக்தியை நீக்கினாள். அதனால் வலிமையை இழந்த பிருங்கி தடுமாறினார். உடனே சிவபெருமான் வலிமையுள்ள மூன்றாவது கால் ஒன்றை கொடுத்து அருளினார். அருளியதோடு, முனிவரே, சக்தி இல்லை சிவன் இல்லை என்பதை உணர்ந்திருப்பாய். சிவசக்தி வழிபாடே சிறந்தது என்பதை புரிந்து கொள் என்றார். முனிவரும், அப்பனே, என்னை அறியாது நான் செய்த இத்தவறுகளை மன்னித்தருள்வாய் என்று பராசக்தியிடம் மன்னிப்பு கோரினார். அறியாமல் செய்த தவறை மன்னித்தேன் என்று அன்னையும் அருள் கூறினார்.